சீமானின் தத்துவங்கள் அரசியலாகின்றது எப்படி தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனால் கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசியல் தலைகீழ் மாற்றமாக அடைந்துள்ளது என்றே கூறலாம். ஏனென்றால் செந்தமிழன் சீமான் அவர்கள் வருகை தந்த பிறகு தமிழ்நாடு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்களெல்லாம் செய்து முடித்திருக்கின்றார். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் அரசியல் கட்சியாக இருந்து எந்த அளவிற்கு மக்களுக்கு போராடலாம், அந்த போராட்டத்தின் மூலம் மக்களுக்கு எப்படி வெற்றியை ஏற்படுத்தலாம் என்ற சிந்தனையில் அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியல் கட்சியை வைத்து செய்து கொண்டிருக்கின்றார். எந்த விதமான அரசியல் கட்சிகளும் இதை போன்று யோசிக்காத பொழுது செந்தமிழன் சீமான் மட்டும் தன்னுடைய சுய சிந்தனையால், தன்னுடைய சுய தத்துவங்களால் இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். எனவே செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தத்துவங்களும் தமிழ் தேசிய கொள்கையும் தற்பொழுது தமிழ்நாட்டில் அரசியல் கொள்கைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எதிரே நிற்கக்கூடிய எந்த தத்துவமாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய தத்துவத்திற்கு எதிராக ஒருபோதும் அது அங்கே நிலைத்து நிற்காது என்ற போர்வையில் நிச்சயமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை வைத்து வென்று காட்டுவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய கொள்கையும் தத்துவமான தமிழ் தேசிய கொள்கையை தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் பேசிக்கொண்டும் சொல்லிக்கொண்டும் தான் இருக்கின்றார். இது ஒரு வருடம் இரண்டு வருடமான கட்சி அல்ல, மாறாக 2009 2010 2025 இந்த வருடம் வரை தொடர்ச்சியாக மக்களிடத்தில் தங்களுக்கான அரசியல் கொள்கைகளை பதித்து கொண்டே வருகின்றார் என்று சொன்னால் அந்த வார்த்தை மிகையாகாது. செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சியின் மூலமாக பிற அரசியல் கட்சிகளுக்குள் தன்னுடைய தத்துவங்களை செலுத்தியிருக்கின்றார். அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் பிற அரசியல் கட்சிகளை தானும் அதே முடிவை எடுக்க வேண்டும் என்ற அளவிற்கு சீமானின் தத்துவங்கள் பிற அரசியல் கட்சிகளை கூட பாதித்து நிற்கின்றது. பாதிப்பு என்றால் நன்மையான பாதிப்பு. எப்படி என்றால், செந்தமிழன் சீமான் ஒரு பாசறை துவங்கினால், உதாரணத்திற்கு இயற்கையை சார்ந்த பாசறை துவங்கினாலோ அல்லது இளைஞர்களை சார்ந்த பாசறை துவங்கினாலோ அல்லது பொது சேவைகளை சார்ந்த பாசறை துவங்கினாலோ, அதே போன்று பிற எதிர்கட்சிகளும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதை செய்து முடிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட செந்தமிழன் சீமானின் தத்துவங்கள் பிற கட்சிகளுக்கும் பரவுகின்றன. தற்பொழுது வரக்கூடிய எல்லா திரைப்படங்களிலும் சீமான் பேசிய வசனங்கள் அங்கே பேசப்படுகின்றன.
இதுதான் தமிழ்நாட்டில் கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக சீமான் ஏற்படுத்திய தத்துவ தாக்கங்கள் என்று கூட கூறினால் அந்த வார்த்தை தகும். அந்த அளவிற்கு தமிழ் தேசியத்தை தமிழ் மக்களிடையே கவனமாகவும் சிந்தாமலும் சிதறாமலும் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்கு அந்த தத்துவங்களை கூறிக்கொண்டே இருக்கின்றார். தமிழ் மக்களும் கிட்டத்தட்ட 36 லட்ச மக்கள் அந்த தத்துவங்களை ஏற்று வாக்குகளையும் செலுத்தி நாம் தமிழர் கட்சி என்ற புதிய அத்தியாயத்தை தமிழ் மக்கள் உருவாக்கிட துவங்கிவிட்டார்கள். அதன் அடிப்படையிலேயே அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வந்து வளர்ந்து நிற்கின்றது. அதன் அடிப்படையிலேயே உறுதிபட ஒரு சின்னத்தை பெற்று நிற்கின்றது. அதன் அடிப்படையிலேயே வருகின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட நிற்கின்றது. எவ்வளவுதான் யார்தான் முயன்றாலும் செந்தமிழன் சீமானின் தமிழ் படையை, செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சியையும் வீழ்த்திவிட முடியாது, சாய்த்துவிட முடியாது. ஏனென்றால் சீமானின் தத்துவங்கள் தமிழ் கொள்கைகள் நிறைந்த தத்துவங்களாக இருந்து வருவதால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனமான ஒரு பேருண்மை. மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.